நம்ம அவளுக்கும் நான் கூட நீ பேசுனல்ல சுமனே, நான் பேசும்போது இவ்வளோ கோவப்படலை, பொறுமையாக பற்றி சொன்னிச்சு, தப்பாக கூட பேசல. பட் இன்னைக்கு ஏன் இவ்வளோ பேசியிருக்கு, நிறைய பேசிருச்சு பாத்தியா? அதான் அவங்களோட கேரக்டர் கண்ணே, அதான் அவங்களோட கேரக்டர். நான் உன்கிட்ட நேற்று எப்படி பேசினேன், எவ்வளோ பொறுமையாக, இதனால தான் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆனடா தம்பி, இதனால தான் நான் வந்து இதுவானேன் அப்படின்னு சொல்லி நான் உன்கிட்ட பொறுமையாக தான் நேற்று நான் எடுத்து சொல்லிட்டு இருந்தேன். அது வந்து இன்னைக்கு எவ்வளோ பேச்சு பேசிட்டாங்க தெரியுமா? சரி பேசுனதெல்லாம் அனுபவிக்கும் அப்படின்னு நான் விட்டேன். நீ இருப்பக்கா நான் இருப்பனாயா, எங்கடா போவ டேய் தம்பி? நடிப்பு அவ்வளோ உன்கிட்ட நடிப்பு. நான் புதுக்கோட்டை. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் முருகன். ஹாய் முருகன், சாப்பிட்டீங்களா? சவுண்டு பத்தலை, இதுக்கு மேலே கத்துற எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஏஞ்சுவாங்க, தூங்க மாட்டாங்க. ரொம்ப நேரம் இருக்குது லைவ். ஆமாங்க, எப்பயுமே லைவ் நைட்டை நைட்டில் இருக்கும். என்னங்க பிரின்சஸ்? இல்லைங்க பிரின்சஸ், இன்னைக்கு நிறைய நடந்துருச்சு பிரின்சஸ். பாஸ் வைங்க. Hello, no voice. Insta message பண்ண ரிப்ளை பண்ண அக்கா. கொலுசு சவுண்டு கேட்குது பாப்பா. கொலு சவுண்டு, பேய் சவுண்டு, கொலுசுல வளையல் சவுண்டாக இருக்கும். நம்ம கொலுசு இப்படி ஆடிட்டு இருக்கோம், அந்த சவுண்டாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் நடுவில் யாரோ கேம் ஆடுறாங்க அக்கா. நீ போய் நேற்று கேட்டது தப்பு, சரியா? அவன் வந்து இங்கே வந்து கேட்டுட்டு போய் அங்கே போய் சொன்னதும் தப்பு, ஓகேவா? நான் அன்னைக்கு பேசுனதோட முடிஞ்சிருச்சுன்னா அது பிரச்சனையே இல்லை. நான் பாட்டு சைலண்ட்டாக இருக்கேன், அது பாட்டு சைலண்ட்டாக இருக்கு. நீங்கள் போய் துருவி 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 கேட்கறதால தான் அது ரொம்ப ஓவராக பேசுது. இவன் கொஞ்சம் போய் பேசுகிறான், ஓகேவா? வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன் ஃபோன் நம்பரு, வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாம் கொடுத்துட்டுமா? யாரோ கேம் ஆடல, நீங்கள் தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நீ அவன் தான் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. வணக்கம் வணக்கம் சிவசக்தி, வணக்கம். புரியுதா? நீ போய் அங்கே கேட்கலாம் பிரச்சனையே இல்லை. அவன் இங்கே வந்து கேட்டுட்டு போய் அவன் திரும்ப பேசலன்னா அதுவும் பிரச்சனையே இல்லை. அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்க, நான் பாட்டுக்கு என் வேலையை நான் பார்த்துட்டே இருப்பேன், சரியா? நீங்கள் யாரும் இதில் தலையிடாமல் இருந்தாவே அவரவர் வேலையை அவரவர்கள் பார்ப்பார்கள், ஓகேவா? உன் வேலையை நீ பார்க்கலாம், என் வேலையை நான் பார்ப்பேன்.
இடையில இருக்கிறவங்க போய் பேசி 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 அதை வந்து அதிகமாக்குறது தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஓகேவா? உன் வேலையை நீ பார்த்துருந்தா அந்த பிரச்சனை இல்லை. நீ போய் அங்கே பேசுறது, அங்கேருந்து நீ என்கிட்ட வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதை திரும்ப வந்து இங்கே ஒருத்தன் வந்து ஒரு சகுனி போய் இங்கே இருந்தவன் அங்கே போய் அந்த வேலையை பார்த்து இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. லைவ் போனேன், அதான் கலாய்ச்சிட்டு இருந்தேன். நீ போ, பேசாதே. ஏன் வழி தனி வழி. ஆமாங்க பிரின்சஸ், ஏன் வழி தனி வழி. ஹலோ ரேவதி, சொல்லுங்க பாலா. இன்ஸ்டா மெசேஜ் பண்ண. ஐயோ யோ யோ யோ, நான் பண்ணுறேன் சாமி, நீ போ சாமி. முதல்ல உன்னை பற்றி பேசலை. நீ அங்கே போனாவே என்னோட நேம் தாண்டா அடிப்படும், புரியுதா இல்லையா? நீ அங்கே போனாவே என் பேச்சு தான் அங்கே அடிப்படும். ஏன்னா இங்கே இருந்துட்டு தான் நீ அங்கே போகிற, அதனால் சொல்கிறேன். ஓகே. ஹாய் அக்கா, யார் சாமி நீ? பாரு பிரின்சஸ், சும்மா இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறேன், இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறேன், கடுப்பு எதிக்கிட்டு. ரத்த கொதிப்புப்பா, அது ரத்த கொதிப்பா. என்ன மனோஜ் ராஜன்? இனிமே அங்கே போயிட்டு ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அங்கே போனா அதை மட்டும் பற்றி பேசு, என்னை பற்றி அங்கே பேசாத. ஓகே? அதுமாரி அங்கே பேசிட்டு வந்தோடனே நீ என்கிட்டயும் சொல்லாத. அதுக்கு தான் விஜய் பாயில நேராகவே பிடிச்சி செம திட்டு திட்டி விட்டேன். எதுக்குடா உனக்கு இந்த கோழி முட்டை வேலை? ஐயோ அக்கா நான் ஒன்றுமே சொல்லக்கா, நான் ஒன்றுமே சொல்லக்கா, அதுதான்க்கா பேசினுச்சு, அதுதான்க்கா பேசினுச்சு. இது சண்டையை மூட்டி விடுறேன். குடிச்சி திட்டி விட்டேன் மதியானம். எதுக்குடா உனக்கு இந்த வேலை, இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இங்கே இருக்கிறத அங்கே சொல்லுவோம், அங்கே இருக்கிறத இங்கே சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லி திட்டி விட்டேனா, ஐயோ அக்கா நான் ஒன்றுமே சொல்லக்கா, நான் ஒன்றுமே சொல்லக்கா, அதுதாக்கா பேசினுச்சு, அதுதாக்கா பேசினுச்சுண்ணா, அதுதாக்கா பேசினுச்சு, நான் ஒன்றுமே பேசலாக்காண்ணா.